ஸ்டார்ட்.
வணக்கம், என் பேர் குருசாமி, சென்னை மயிலாப்பூரில் இருக்கேன்.
வணக்கம் ஐயா. உங்களுக்கு உடல்நிலை என்ன பாதிப்புகள் இருந்தது ஐயா?
ஐயா, நான் கடந்த 14 வருஷமா ஐயா, 14 வருஷமா ஒரு கடுமையான உடல் வலியிலையும் மூட்டுவாதம், உடல் பருமன், ரத்த கொதிப்பு போன்ற சமாச்சாரங்களால் ரொம்ப அவசரப்பட்டு இருந்தேன்.
ரத்த கொதிப்பு, கீழே உக்காந்தா ஏந்துக்குவீங்களா
ஐயா? இப்போ முன்ன வந்து கீழே உட்காந்து ரொம்ப கஷ்டமா இருந்தது ஐயா.
சரி,
இப்போ பாருங்கய்யா, நான் தோப்புக்கரணம் போடுறேன்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
ஐயா
இந்த சிகிச்சை எவ்வளோ நேரம் எடுத்துக்கிட்டீங்க? இந்த சிகிச்சை யார் செஞ்சது? இதனுடைய மகிமையை சொல்லுங்க ஐயா.
ஐயா, தெய்வ நம்ம தெய்வ கடாட்சமாகவும், அதாவது மனித ரூபத்தில் இருக்கக்கூடிய ஒரு குரு ஸ்ரீ கஜேந்திர சுவாமி திருவண்ணாமலையில் இருக்காருங்க. அவருடைய அருளால் ஒரு மணி நேரத்தில் ராவண ரண சிகிச்சை, ராவண ரண சிகிச்சை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிகிச்சை மூலமாக ஒரு மணி நேரத்தை என் உடலில் இருக்கக்கூடிய அனைத்து கழிவுகளையும் விலக்கி, நீங்கள் நினைக்கிற மாதிரி மருந்து அது இதெல்லாம் கிடையாது, கண்மூடி வித்தெல்லாம் இல்லை, தெய்வீக தியானத்தின் மூலமாக அந்த ராவண ரண சிகிச்சை மூலமாக ஒரு மணி நேரத்தில் என்னோட 5 கிலோ கொழுப்புகளை அனைத்தையும் விலக்கி இவ்வளோ பெருசாக இந்த வயிறை இப்போ உள்ள தள்ளி நேற்று 4/8/2024 நேற்றைய தேதியில் நாங்கள் வந்து அவரை சந்திச்சதுக்கு எங்களுக்கு இந்த மாதிரியான நிலை ஏற்பட்டு இன்னைக்கு காலையில் நான் வந்து ரொம்ப மகிழ்ச்சியோட சந்தோஷத்தோட ஆக்டிவாக வந்து உங்கள் முன்னாடி நின்று நான் பேசிகிட்டு இருக்கேன்.
தெய்வீக தியான சிகிச்சை.
இது
உடல்ல இருக்கக்கூடிய அந்த கெட்ட கொழுப்புக்கள், கழிவுகள் எல்லாமே வெளியேறிடுச்சு.
எல்லாம் வெளியே கண்ணுக்கு நேராக பார்த்தேன், கண்ணுக்கு நேராக நானே பார்த்தேன். அதுக்குண்டான எல்லா எவிடன்ஸ் இருக்கு. இந்த பலனை வந்து கண்ணுக்கு தெரியாமல் இப்பேற்பட்ட ஒரு தெய்வீகமான ஒரு ராவண ரண சிகிச்சைன்னு ஒன்று இருக்கிறது உலகத்தில் யாருக்குமே சில பேருக்கு தெரியறதில்லை. இது வந்து கஜேந்திர சுவாமி மூலமாக திருவண்ணாமலையில் இருக்காரு, அவர் மூலமாக கிடைச்சிருக்குது. இதை எல்லாரும் பயன்படுத்தி உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகளை விலக்கி மூட்டுவாதம், ப்ரெஷரு, எல்லா கெட்ட கொழுப்பு எல்லாத்தையும் ஒரு மணி நேரத்தில் 5 கிலோ நான் வந்து குறைச்சிருக்கேன்.
ஒரு மணி நேரத்தில் எத்தனை கிலோ ஐயா குறைச்சாரு?
5 கிலோ ஐயா, 5 கிலோ குறைச்சிருக்கேன்.
அதை சொல்லுங்க.
இப்போ நான் தோப்புக்கரணம் போட்டு எழுந்திருக்கேன்னா அந்த அளவுக்கு. ஏன்னா 2013 எனக்கு ஒரு பெரிய விபத்து ஏற்பட்டது, கார் விபத்து ஐயா. அந்த விபத்தில் எனக்கு நிறைய வர்மெல்லாம் அடிபட்டு போச்சு. அந்த வர்ம நரம்புகளெல்லாம் தட்டி இன்னைக்கு வந்து நான் வந்து ஒரு மணி நேரத்தில் என்னை எழுப்பி உட்காரச்ச ஒரு தெய்வீகமான, அதாவது மனித ரூபத்தில் கடவுள் தான் வருவார்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக கஜேந்திர சுவாமி மனித ரூபத்தில் இன்னைக்கு இந்த உலகத்துக்கு சிகிச்சை பண்ணி தெய்வீக சிகிச்சை மூலமா, ராவண ரண சிகிச்சை மூலமா, இன்னும் பல்வேறு தெய்வீக சிகிச்சைகள்லாம் அவர் கையில் இருக்கு. அதன் மூலமா மக்களுக்கு நல்லது பண்றாரு. அதுல முழு பலன் பெற்றவன் நான்.
நல்லது ஐயா, சந்தோஷம்.
அதான் கண்டிப்பா நீங்க எல்லாரும் பலன் பெறணையா.
அண்ணா
உங்களுக்கு யாருக்கு இருந்தாலும் சகோதர சகோதரிகளுக்கு சொல்றேன், உலகத்துல எல்லா நண்பர்களுக்கும் சொல்றேன், எல்லாரும் இதை பயன்பெறணுன்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
அண்ணாமலையார் அனுகிரகத்தாலையும் உண்ணாமலை தாய் அனுகிரகத்தாலையும் மென்மேலும் ஆரோக்கியமும் ஐஸ்வர்யமும் பெற்று வாழ்க வாழ்க பல்லாண்டு.
வணக்கம்.
வணக்கம் ஐயா, நன்றி.
வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா. எல்லாம் வல்ல இறைவா, வணக்கம்.